Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா சாமை அரிசியில் உப்புமா பண்ணியிருக்கிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த சாமை அரிசிங்கிறது. மில்லட் எல்லாமே நல்லது தான். இந்த சாமை அரிசி வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு எல்லாருக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு புதினா சட்னி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் சட்னி விருப்பம் உள்ள எது சைட் டிஷ் வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் இது ஊற வைக்கணும் கொஞ்சம் நேரம், அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஓகே, அப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த சாமை உப்புமா பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு கப்பு சாமை அரிசி தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த எப்போவுமே மில்லட்டெல்லாம் நம்ம நிறைய நேரம் ஊற வைக்கிறது ரொம்ப நல்லது. டைம் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து குறைஞ்ச ஒரு 20 நிமிஷம் இதை ஊற வச்சுக்கோங்க உப்புமாக்கு. நான் வந்து இது ஓவர் நைட் ஊற வச்சுருந்தேன். எப்போவுமே மில்லட் வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சா அவ்வளோ நல்லது. ஓகே, அப்போ இந்த தண்ணியெல்லாம் மாற்றி வச்சிடலாம். அதுக்காக நான் இப்போது ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பாதி பெரிய கேரட்டில் ஒரு பாதி கேரட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி இவ்வளோ எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு வந்து இது கூட பீன்ஸ் சேர்க்கலாம், க்ரீன் பீன்ஸ் சேர்க்கலாம், உங்களுக்கு விருப்பம் உள்ள வெஜிடபிள்ஸு சேர்த்துக்கலாம். ஓகே, பண்ணிட வேண்டியது தான். அதுக்காக நான் ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து நாம் இப்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் உளுந்து, அப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே கிளறி விட்டுடலாம். பருப்பெல்லாம் கொஞ்சம் சிவந்து கிடைக்கணும். இது கூட நாம் கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துடலாம். அப்புறம் நாம் கட் பண்ணி வச்சுக்கக்கூடியது எல்லாமே இதில் சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் வந்து மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் போட விருப்பம் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம், அது நல்லது தான். எல்லாத்தையுமே கொஞ்சமாக வதங்கட்டும். நாம் இனி வேக வைப்போம், அதனால் ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன்.
பாருங்கள், நம்ம வெங்காயம் கேரட்டு வதங்கிடுச்சு. இதில் வந்து நாம் இப்போ தண்ணி சேர்க்கணும். எவ்வளோ நீங்கள் சாமை அரிசி எடுத்தீங்களோ அதோட டபுள் அளவு தண்ணி சேர்க்கணும். இப்போ 1 கப்பு சாமை அரிசி நம்ம எடுத்துருக்குறோம். அதுக்கு வந்து 2 கப் தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ தண்ணியில் வந்து உப்புக்கு டேஸ்ட் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கிட்டு போதும். 1/4 டீஸ்பூன் அப்படியும் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். ஒரு கலரும் கொடுக்கும், உடம்புக்கும் நல்லது தானே மஞ்சத்தூள். இப்போ வந்து இந்த தண்ணியில் உப்போட டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. தண்ணி வந்து கொதிக்கட்டும். பாருங்க, தண்ணி கொதிக்குது. இப்போ வந்து இந்த சாமை அரிசி சேர்த்துடலாம். இது வந்து உங்களுக்கு குக்கரில் வச்சும் பண்ணலாம். குக்கரில் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் 2 விசில் வச்சுக்கோங்க. குக்கர்லன்னா இப்படியும் பண்ணலாம். இதை கிளறி விட்டுப்போம். இதை வந்து நாம் மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5-6 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இடையில திறந்து பார்த்து கிளறி கொடுத்துக்கோங்க. இடையில திறந்து பார்த்து கிளறி கொடுத்துக்கோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அது வேகும்போது இந்த நாம் சேர்த்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றிடும். இனிமேல் நாம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம், வேகட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணக்கூடாது. பண்ணால் நமக்கு வந்து இந்த சாமை அரிசி வந்து நல்லா வெந்து கிடைக்காது. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் முதல்ல வச்சுட்டு அப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு தான் வேக வச்சு எடுக்கணும். ஓகே, பாருங்கள், நம்ம திறந்து பார்க்கலாம். நம்ம தண்ணி எல்லாமே நல்லா வற்றி நம்ம உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகே, பாருங்கள், நம்ம சாமை உப்புமா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே,
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணும், ஷேர் பண்ணும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.